COVAI மாநகராட்சி 13, 14, 15வது வார்டுகளில் காங்கிரஸ் கமிட்டி சார்பில் ஒன்றிய அரசின் கைப்பாவையாக செயல்படும் தேர்தல் ஆணையம் வாக்கு திருட்டில் ஈடுபடுவதை கண்டித்து சுப்பிரமணியம்பாளையம் பகுதியில் மாபெரும் கையெழுத்து இயக்கம் நடத்தினர். இதில் ஆண்கள், பெண்கள், மாணவர்கள் உள்பட பலர் கையெழுத்திட்டனர். ஒன்றிய அரசின் கைப்பாவையாக தேர்தல் ஆணையம் பல்வேறு மாநிலங்களில் வாக்கு திருட்டில் ஈடுபடுவதாக கூறி அதனை கண்டித்து காங்கிரஸ் கட்சி சார்பில் தமிழ்நாடு முழுவதும் கையெழுத்து இயக்கம் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக COVAI மாநகராட்சிக்குட்பட்ட 13 முதல் 14 வரை 15 வார்டு காங்கிரஸ் கட்சி கமிட்டி சார்பில் சுப்பிரமணியம் பாளையம் பகுதிகளில் காங்கிரஸ் கட்சி மாநில பொதுச் செயலாளர் கோவை பச்சைமுத்து தலைமையில் பொதுமக்களிடம் வாக்கு திருட்டுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கட்சி நிர்வாகிகள் ஷேக் அப்துல் காதர், மௌனசாமி, சின்னு ராமகிருஷ்ணன், சின்னசாமி, முன்னாள் கவுன்சிலர்கள் கந்தசாமி, நடராஜ் மற்றும் செந்தில்குமார், ரகுபதி, ரங்கசாமி, சதீஷ், சிவக்குமார், பழனிசாமி, கதிர்வேல், சுப்பிரமணியன், நஞ்சுக்குட்டி, சாமிநாதன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகளுக்கு கட்சி துண்டு அணிவித்து வரவேற்றனர்.